அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற பாடத்திலே நாங்கள் பித்அத்வாதிகளுக்கு மறுப்பு வழங்குவதிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் வழிமுறை என்ன, அதே போன்று பித்அத்துகளை பற்றி பித்அத்வாதிகளுக்கு மறுப்பு கொடுப்பதிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய சில புத்தகங்களுடைய பெயர்களையும் நாங்கள் பார்த்தோம். இன்று நவீன காலத்திலே தற்காலத்திலே நடைபெறக்கூடிய சில பித்அத்துகளை பற்றி நாங்கள் பார்ப்போம் பார்ப்போம். இந்த பித்அத்துகளை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாட்டிலேயும் வித்தியாசமான பித்அத்துகள் நடைபெறுகின்றன. இந்த பித்அத்துகளிலே முக்கியமான மூன்றை பற்றி நாங்கள் பார்ப்போம். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது. இரண்டாவது, குறிப்பிட்ட சில இடங்கள் புராதன சின்னங்கள் மரணித்தவர்களை கொண்டு பரக்கத் பெறுவது. மூன்றாவது, அல்லாஹ் தாலாவுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக வணக்க வழிபாடுகளில் சில பித்அத்துகளை செய்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை விட்டும் சஹாபாக்களுடைய காலத்தை விட்டும் நாம் வாழக்கூடிய காலம் மிகவும் தூரமாக இருப்பதன் காரணமாகவும் அறிவு குறைந்து மார்க்கத்தை பற்றி, குர்ஆனை பற்றி, ஹதீஸை பற்றிய அறிவு குறைந்து பித்அத்துகளின் பக்கம் வழிகேட்டின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் அதிகமாக இருப்பதின் காரணமாகவும் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வழக்கங்களிலே காபிர்களுக்கு ஒப்பா வாழ்வதின் காரணமாகவும் அதிகமான பித்அத்துகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை உண்மைப்படுத்துகிறது. நபி அவர்களுடைய ஹதீஸ் இந்த பித்அத்துகள் செயல்பாடுகளை உறுதி உண்மைப்படுத்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லதத்தபிஉன்ன சனன மன் கான கப்லகும், உங்களுக்கு முன்னுள்ளவர்களுடைய வழிமுறைகளை நிச்சயமாக நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னார்கள். அதாவது யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் நிச்சயமாக பின்பற்றுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நபி நபிமொழி உண்மையாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மூன்று பித்அத்துகளிலே முதலாவதை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை எப்படி கொண்டாடுகின்றார்களோ இதே போன்று அதற்கொப்பாக முஸ்லிம்களிலே அதிகமானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றார்கள். மார்க்கத்தை பற்றி அறிவில்லாதவர்களும் அதே போன்று வழிகேட்டிலே இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் உலகத்திலே பல பகுதிகளிலே இந்த கொண்டாட்டம் நடைபெறுகின்றன. சிலர் பள்ளி வாயில்களிலே இதனை நடாத்துகின்றார்கள், இன்னும் சில வீடுகளிலே இந்த கொண்டாட்டத்தை நடாத்துகின்றார்கள், இன்னும் சிலர் இந்த கொண்டாட்டத்துக்கென்று ஏற்பாடு செய்திருக்கின்ற இடங்களிலே நடாத்துகின்றார்கள். இதற்கு அதிகமான மக்கள் வருகை தருகின்றார்கள். இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல், கிறிஸ்தவர்கள் எப்படி கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுகின்றார்களோ அதற்கொப்பாகவே இவர்கள் கொண்டாடுகின்றார்கள் என்பதை அறியாமல் இருக்கின்றார்கள். இந்த பிறந்த தினத்து கொண்டாட்டத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இது மார்க்கத்திலே பித்அத்தான ஒரு செயலாக இருப்பதோடு கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாக இன்னொரு பக்கம் இருக்கின்றது. அதே போன்று இந்த கொண்டாட்டங்களிலே சிறுக்கான வெறுக்கத்தக்க பல செயல்கள் நடைபெறுகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்து அவர்களிடத்திலே உதவி தேடி அவர்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடிய கவிதைகளை பாடல்களை பாடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழும் விடயத்திலே எல்லை மீறி எல்லை மீறுவதை தடை செய்திருக்கின்றார்கள். லா தத்ரூனி கம அத்ரத்தின் நசாரா இப்ன மரியம், மரியமுடைய மகனை கிறிஸ்தவர்கள் அளவு கடந்து புகழ்ந்தது போன்று என்னையும் அளவு கடந்து புகழாதீர்கள். இன்னம அன அப்துன், நிச்சயமா நான் ஒரு அடியான். ஃபகூலு அப்துல்லாஹி வரசூலு, அல்லாஹ்வுடைய அடியார் அல்லாஹ்வுடைய தூதர் என்றே கூறுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவது ஆகுமானது. ஆனால் அதிலே எல்லை மீறி போய்விடக்கூடாது, அதனை வணக்கமாக ஆக்கிவிடக்கூடாது. இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.